வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை குறித்த மக்களிடம் இருக்கக்கூடிய குழப்பம் தீர்க்கும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 23 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. என்ன குழப்பம் இப்பொழுது என்று பார்த்தால், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதியிலிருந்தும் காற்று பகுதியிலிருந்தும், அது எங்க நான் சொல்லியிருப்ப புரியும் உங்களுக்கு எதுன்னு, அங்கிருந்து ஒரு ஆடியோ வந்து என்னை குழப்புகிறது. அந்த ஆடியோவினால் மக்களும் குழம்பி இருக்கிறார்கள், கடுமையாக குழம்பி இருக்கிறார்கள். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அதுல வடகிழக்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் கணவாய் காற்று பகுதிகளாகிய திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களிலே சரியாக பெய்யாது, இப்படிப்பட்ட வானிலை அமைப்புக்கெல்லாம் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். நன்றாக ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். ஜனவரி மாதம் அறிக்கை சமர்ப்பித்தோம். திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்க முடியாது. என்னென்ன குழப்பங்கள் வந்தது என்றதையும் அதை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அரபிக்கடலிலே வெப்பம் குறைந்து விட்டது. என்ன சொல்லியிருந்தோம்? வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை குறித்த கோடைமழை குறித்த கோடைமழை கனமாக பெய்யும், வெயில் பெரிதாக இருக்காது. நடந்ததா? முன்கூட்டியே பருவமழை தொடங்கும். தென்மேற்கு பருவமழை தொடங்கியதா? வழக்கமாக ஆகஸ்டில் தான் அதிக மழை பொழியும். இந்த ஆண்டு ஜூனிலேயே கேரளாவில் அதிக மழை பொழியும். அணைகளை நிரப்போம். நிரப்பியதா? நிரம்பியே இருந்ததா? 120 அடி கொள்ளளவைக்கு குறையாமல், குறைந்தாலும் ஒரு அடி 2 அடி குறைந்து மீண்டும் 120 அடியை ஏறி ஏறி தொட்டு தொட்டு உபரி நீரையே 50,000க்கு மேல தினசரி திறந்து விடப்படக்கூடிய அளவில் மேட்டூர் அணை இருக்கும் என்றோம். இருந்ததா? இருக்கிறதா? தென் மாவட்டங்களுக்கும் மழை பொழியும் என்றும் தேனிக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது நினைவிருக்கிறதா? கேரளாவிலே அதிக மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்தில், வடகிழக்கு பருவமழை தொடக்கத்தில் இருக்கும் என்றோம் கேரளாவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் என்றோம் ஏற்படுத்தியதா? தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் எங்கே நிகழ்வு இருந்தாலும் மழை தரும் என்றோம் மழை பொழிந்ததா? நேற்றைக்கு கூட கரை கடந்த அரபிக்கடல் போகும்பொழுது உள் மாவட்டங்களுக்கு மழை பொழிவை தரும் என்றோம் தந்ததா?
கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் போதும் போதும் என்ற மழைப்பொழிவு பொழிந்து விட்டது. காற்று பகுதி, கணவாய் பகுதிகளுக்கும் மழை தொடங்கும் என்றும் தொடங்கியது. ஓரிரு இடங்களில் ஒதுக்கி குறைவாக இருக்கிறது, அவ்வளவுதான். நேற்றைக்கு கூட 10 சென்டிமீட்டர் மழை பொழிந்த இடமும் உண்டு. உடுமலைப்பேட்டை, குடிமங்கலத்திற்கும் பொள்ளாச்சிக்கும் இடைப்பட்ட அந்த கொங்கல் நகரம், அதன் சுற்றுவட்டார பகுதி, பெதப்பம்பட்டி சுற்றுவட்டார பகுதி. அதே போல கரூருக்கும் பொழிந்தது, காங்கேயத்துக்கும் பொழிந்தது, நாமக்கல், பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், தருமபுரி, கிருஷ்ணகிரியெல்லாம் போதும் என்ற மழை. அங்கே பூ மலர் சாகுபடியே பாதிக்க அடைந்திருக்கிறது, காய்கறி சாகுபடி அனைத்தும் பாதிப்படைந்திருக்கிறது. ஆகவே இப்பொழுதும் என்ன சொல்கிறோம்? தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் ஆந்திர பிரதேசம், இதுதான் சொல்லியிருந்தோம். இப்போ ஆந்திர பிரதேசத்தில் மழை. என்ன சொன்னோம்? தென்மேற்கு பருவமழைக்கும் வடகிழக்கு பருவமழைக்கும் இடைவெளி இருக்காது. தென்மேற்கு பருவமழை முடிந்து அப்படியே தலைகீழாக வடகிழக்காக மாறும். ஒரே அறிக்கையில வந்துச்சு. ஒரே அறிக்கையில தான் தென்மேற்கு பருவமழை நிறைவடைந்தது, வடகிழக்கு பருவமழை தொடங்கியது என்று ஒரே நாள் இந்திய வானிலை அறிக்கையிலே ஒரே பேப்பர்லேயே வந்துச்சு. அப்படிதான் நம்ம சொல்லியிருந்தோம். எத்தனாம் தேதி சொல்லியிருந்தோம்? 18ஆம் தேதி சொல்லியிருந்தோம். 16ஆம் தேதி தொடங்கியது. ஆனால் 18ஆம் தேதி தான் முழுமையாக, 23ஆம் தேதி தான், 22, 22ஆம் தேதி, 19ஆம் தேதி, 20ஆம் தேதி தான் முழுமையாக தொடங்கியது. 18, 19 தான் அந்த சிஸ்டமே தாழ்வு பகுதியே உருவானது. 18 அல்லது 19 வடகிழக்கு பருவமழை தீவிரம் என்றோம் சொல்லி உருவாகியது. ஆக 19, 20, 21 தான் அதிக மழை. 18 அக்டோபர் 18, 19 வடகிழக்கு பருவமழை என்றோம். அந்த தாழ்வு பகுதியினால் வந்தது. ஆக இப்பொழுதும் இருக்கக்கூடிய குழப்பத்திற்கு நான் சொல்றேன், அரபிக்கடலில் என்ன சொன்ன குழப்பம் வந்தது ஏற்கனவே? அரபிக்கடலில் வெப்பம் குறைந்திருக்கிறது, அதனால தென்மேற்கு பருவமழையே சில பெய்யாதுன்னு சொன்னீங்க. எப்போ? ஆனால் குறைஞ்சது உண்மைதான். எங்க போனுச்சு? 28 டிகிரிக்கு போயிடுச்சுங்க. 28 டிகிரிக்கு போயிடுச்சு. இப்போ மறுபடியும் 30 டிகிரி ஆயிடுச்சு. ஆக என்ன சொன்னோம்? கடல் நீரோட்டம் வந்து நீர், சூரியன் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி வருகிறது, வெப்பத்தை உயர்த்தும் நீரோட்டங்கள் வந்து உயர்த்தும் என்ன. இன்னைக்கு அரபிக்கடல் முழுவதுமே புயல் உருவாகிற அளவுக்கு, அங்கு மண்டலம் உருவாகிற அளவுக்கு வலுவான வெப்பம் இருக்கு. ஓமன் கரையோரத்தில் மட்டும்தான் கொஞ்சம் குறைவான வெப்பம் இருக்கு. அதையும் நீங்க புரிஞ்சுக்கிங்க. ஆக ஒட்டுமொத்தமாக அரபிக்கடலும் வெப்பம் இருந்தது, வங்கக்கடலிலும் வெப்பம் இருந்தது, நிலநடுக்கோட்டு பகுதியிலும் வெப்பம் இருந்திருக்கு. இதையெல்லாம் வைத்தா நிகழ்வு வடக்கே போகலாம். அதையும் நாம சொல்லியிருக்கிறோம். தென்மேற்கு பருவமழை காலம் முடிந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கும் பொழுது முதல் நிகழ்வு ஆந்திர பிரதேசம் என்றுதான் சொன்னோம். ஆனால் சொன்னாலும் ரெண்டு நிகழ்வு குமரிக்கடல் வழியா ஒன்றும் தமிழ்நாட்டின் வழியா ஒன்று போயிருக்கு. அடுத்த நிகழ்வு வலுவடைந்தால் அது ஆந்திர பிரதேசம் போகும். புயலாக மாறினால் ஆந்திர பிரதேசம் போகும். புயலாக மாறினாலும் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில மழை இருக்கும். அங்கிருந்து காற்று வங்கக்கடலுக்கு வரும் பொழுது அரபிக்கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே, முக்கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே நீராவி காற்றை சுழன்று கொண்டு வந்து ஏற்றும். இருந்தாலும் அந்த அரபிக்கடல் நிகழ்வு இருக்கிறது அல்லவா, அந்த அரபிக்கடல் நிகழ்வு நீராவி காற்றை கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. அது இல்லைன்னா இந்நேரம் தமிழ்நாட்டிற்கு பெய்ய வேண்டிய ஒட்டுமொத்த தராசரி மழையும் பெய்திருக்கும் ஒரே நாளில். இந்த நிகழ்வே பெஞ்சிருக்கும். அந்த நீராவி காற்று இங்கே வங்கக்கடலுக்கு வரல, அதாவது தமிழ்நாட்டு நிலப்பகுதிக்கு வரல. வந்திருந்தால் கரையேற்றக்கூடிய நீராவியை அப்படியே நீராக மாற்றியிருக்கும். அது எங்கே போயிட்டு இருக்கு? அரபிக்கடல் நிகழ்வை நோக்கி இமயமலையிலிருந்து போயிட்டு இருக்கு. இருந்தாலும் குளிர் காற்று எங்கிருந்து கிடைச்சது? அரபிக்கடல் காற்றில் சுழன்று கொண்டு வங்கக்கடலுக்கு வந்த இணைப்பு காற்றின் காரணமாக தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கும் கடலோரமும் மழைப்பொழிவை கொடுத்தது. இப்படித்தான் இருக்கும். ஒரு நிகழ்வு வடக்கே போகிறது என்று மாதிரிகளை பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட குழப்பங்கள்லாம் ஏற்படுத்துவார்கள். நீங்கள் அதில் குழம்பிக் கொண்டிருப்பீர்கள். அடுத்தடுத்த நிகழ்வு வடக்கே போகும், இதனால் மழை பொழிவு ஏற்படாது, மழை பொழியாது, இதெல்லாம் சொல்லுவாங்க. போகட்டுமே. முதல் நிகழ்வு ஆந்திர பிரதேசம் போனால் அடுத்தடுத்த நிகழ்வு அடுத்தது முதல் நிகழ்வு ஒங்கோல் என்றால் அடுத்த நிகழ்வு நெல்லூர், அடுத்த நிகழ்வு சென்னை என்று சொல்லி இருக்கிறோம், அடுத்த நிகழ்வு மாமல்லபுரம், அடுத்த நிகழ்வு கடலூர், அடுத்த நிகழ்வு நாகப்பட்டினம் என்று ஒவ்வொன்றாக தெற்கு நோக்கித்தான் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். கன்னியாகுமரி முனை வரை நிகழ்வு உண்டு, குமரி கடலிலும் உண்டு, நிலநடுக்கோட்டிலே மாலத்தீவு பகுதிக்கும் உண்டு. புரிந்து கொள்ளுங்கள். ஆக மழை இருக்கிறது, நிகழ்வுகள் இருக்கிறது. இன்னும் 100 நாள் மழை இருக்கிறது என்று சொல்லியிருந்தோம். இப்போ முடிந்திருக்கிறது. 18லிருந்து இன்றைக்கு தேதி 20, ஒரு 5-6 நாள் தான் முடிந்திருக்கிறது. இன்னும் 90 நாட்களுக்கு மேல் மழை நாட்கள், வடகிழக்கு பருவமழை நாட்கள் இருக்கிறது. ஒரு நாள் மழை போதும் உங்களை நிரப்ப, புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நாள் மழையே கடுமையான சேதப்படுத்துகிறது. நேற்றைக்கு கடும் பாதிப்பு தருமபுரி மாவட்டத்தில், திடீரென்று கொட்டிய மழை, அச்சமூட்டிய மழை. டெல்டா மாவட்டங்கள்லாம் பாதிப்படைந்திருக்கிறது. அறுவடைக்கு பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே இப்படி இருக்க போகிற நிலையில மழை இல்லையே இல்லையே என்று குழம்பிக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்காக ஒரே ஒரு பதில் சொல்றேன். அது கடவூரில் இருந்தும் நேற்றைக்கு வந்திருக்கு. கடவூர், தாராபுரம், குடிமங்கலம் இடைப்பட்ட பகுதி, அரவக்குறிச்சி மற்றும் தாராபுரம் குடிமங்கலம் இடைப்பட்ட இந்த பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய வேடசந்தூர் மற்றும் அதன் வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே அங்கிருந்து நிறைய கைபேசி கடைகள், ரெட்டியார் சத்திரம், ஸ்ரீராமபுரம், இதெல்லாம் குழப்பம் வேண்டாம். பெய்கின்ற மழையை ஏற்றுக்கொள்ளுங்கள். பெய்கின்ற மழையை அதை ஏற்றுக்கொண்டே இருங்கள். ஒரு நாள் உங்கள் குளத்தையும் நிரப்பும். இந்த ஆண்டு ஒரே வரியில சொன்ன, பற்றாக்குறையால் பிரச்சனை வராது, அதிக மழையால் தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த வார்த்தை அறுவடை விவசாயிகளுக்கோ பிற விவசாயிகளுக்கோ அச்சுறுத்தலை கொடுக்கும். இருந்தாலும் எனக்கு தொல்லை தாங்க முடியவில்லை. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் காற்று பகுதியிலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள், அங்கிருந்து வரக்கூடிய பொறுமை இல்லாமல் வரக்கூடிய கைபேசி அழைப்புகள் மீண்டும் மீண்டும் அவர்களுக்காக பதிவு செய்கிறேன். உங்களுடைய மாவட்ட மக்களுக்கும் அனைவருக்கும் இதை பதிவிடுங்கள், அவர்களுக்கும் புரிய வையுங்கள். தென் மாவட்ட மக்களுக்கு இதுவரை எங்கே மழை பெய்யலையோ அங்கெல்லாம் சரியா மழை பெய்திருக்கிறது. உடனடியாக குளம் நிரம்ப வேண்டும். குளம் நிரம்பிவிட்டால் நாங்கள் விவசாய பணியை தொடக்கலாம்.
குளம் நிரம்பாமல் விவசாய பணியை எப்படி நாங்கள் தொடக்குவது? கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் பண்ணுங்கள் சொல்றீங்க. நீர் தேக்கினா தான் நாங்கள் விவசாயம் பண்ண முடியுங்கிறீங்க. நம்பி கூட விவசாயம் பண்ணுங்க, மழை உண்டு. ஆனால் ஒரு சில பகுதிகளிலிருந்து நான் விதைக்கவா விதைக்கவா என்று கேட்டார்கள். விதைக்க போகிறீர்களா? இப்போ விதைத்து என்ன செய்ய போகிறீர்கள்? நீரில் மூழ்கி விடுமே, முளைப்பு திறன் பாதிக்குமே என்ற. முளைப்பு திறன் பாதிப்பு அடைந்திருக்கிறது, நீருக்குள் இருக்கிறது விதை. உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் பனிக்கடலை விதைத்தார்கள். பனிக்கடலை என்பது எப்பொழுது? பனிக்காலத்தில் விதைப்பார்கள் பனிக்கடலை. பனிக்கடலை என்பது கொண்டைக்கடலை. கொண்டக்கடலை விதைப்பது என்பது பனிக்காலத்தில் விதைக்க வேண்டும். இப்பொழுது பனிக்காலத்தில் விதைக்காமல் மழை காலத்தில் விதைத்து தண்ணீருக்குள் மூழ்கி இருக்கிறது. அதுவும் ஒரு பகுதி உண்டு. முக்கோணம் மற்றும் ஆர்வேலூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல பனிக்கடலை என்பது பனிக்காலத்தில் விதைப்பார்கள். அதாவது வடகிழக்கு பருவமழை முடிவடைந்து ஈரப்பதத்துடன் இருக்கும் பொழுது விதைப்பு, அப்போ முளைப்பு, அதற்கு பிறகு அறுவடை வரும். முளைப்பு திறன் பாதிப்படைந்திருக்கிறது. ஆகவே புரிந்து கொள்ளுங்கள், மழை உண்டு, நம்பிக்கை கொள்ளுங்கள், நிறைய மழை இருக்கிறது. வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வேண்டும். தமிழ்நாட்டில் எத்தனை லட்சம் விவசாயிகள் இருக்கிறீர்கள்? ஆனால் எவ்வளவு பேர் பார்க்கிறீர்கள்? எவ்வளவு பேர் வானிலை அறிந்து விவசாயம் செய்கிறீர்கள்? அனைத்தையும் வானிலை அறியாமல் வீணடிக்கிறீர்கள். இப்பொழுது வெயிலடிக்கிறது, இப்பொழுது நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். அடுத்த நிகழ்வு வருவதையும் இடைவெளி கொடுக்க போகிறது. அடுத்த இடைவெளிக்கு பிறகு மழை இருக்கிறது, மழைக்கு பிறகு இடைவெளி கொடுத்து மழை இருக்கிறது, வலுவான நிகழ்வு இருக்கிறது, வடகிழக்கு பருவமழை வலுவாக இருக்கிறது. இதையெல்லாம் தெரியாமல் இருக்கக்கூடிய விவசாயிகளும் உண்டு. ஆக எத்தனை நாள் வயதுள்ள பயிரை பயிரிட வேண்டும் என்று அறியாமல் கூட பயிர் செய்து தற்பொழுது மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கூட அறுவடைக்கு தயாராகாமல் இருக்கக்கூடிய தானியங்கள் பருவமழை காலத்தில் இன்னும் கொஞ்சம் சிக்கப்போகிற நிலையும் இருக்கிறது. வானிலை அறிந்து விவசாயம் செய்யுங்கள், அறுவடைக்கு இடைவெளி அறிந்து அறுவடை செய்யுங்கள். வடகிழக்கு பருவமழை நிறைய இருக்கிறது என்பதை நம்பிக்கை கொண்டு மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கொடைக்கானலுக்கும் வால்பாறைக்கும் நீலகிரிக்கும் மற்றும் தென் மாவட்டங்களுக்கும் நிறைய மழை இருக்கு. நாலுமுக்கு ஊத்து போன்ற பகுதிகளுக்கும் நிறைய மழை இருக்கு. அணைகளுக்கும் நிறைய மழை, உபரி நீர் திறக்கும் அளவுக்கு தான் மழை இருக்கும் என்பதையும், குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணைக்கட்டு பகுதி மற்றும் இந்த சுற்றுவட்டார உள்ள அணைகள் பகுதிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக நிறைய மழை பொழிவு இருக்கிறது என்பதையும் மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறேன். ஆனால் இதை அச்சுப்படுத்துவதற்காக இல்லை, மழை இல்லை என்று சொல்பவர்களுக்காக, உறுதிப்படுத்துவதற்காக, நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக இந்த அறிக்கையை பதிவு செய்கிறேன். தயவு செய்து இதற்கு மேல் குழம்பாதீர், குழப்பம் ஏற்படுத்தி கொண்டு வினாக்களை எழுப்பாதீர். இந்த அறிக்கையை உங்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மழை இல்லாத பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இதை ஃபார்வர்டு செய்து அவர்களும் அறிந்து பொறுமையுடன் இருந்து குழப்பம் ஏற்படாமல் தங்கள் குடும்பத்தையும் தன்னையும் பாதுகாத்துக் கொள்ள, மனதை பாதுகாத்துக் கொள்ள, பிறரையும் குழப்பாமல் அவர்களையும் காப்பாற்றிக் கொள்ள கேட்டுக்கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.